வணக்கம், குட் மார்னிங், காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம். Good morning, good afternoon, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? How are you all? So இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் சில வேர்ப்ஸை பார்ப்போம். ஸோ காப்பி, இங்கே பாருங்கள், C O P Y, C O P Y, copy. So நம்ம குடிக்கிற காஃபி கிடையாது, அதுக்கு வந்து சிஓஎஃப்எஃப்இ ப்ரொனன்சியேஷன் வந்து எப்படி இருக்கும்னா காஃப், காஃபின்னு இருக்கும் இல்லையா? இது காப்பி. காப்பினா வந்து ஒருத்தரை பார்த்து அதை போல் செய்கிறது, எழுதுறது, எதுவாக இருந்தாலும் காப்பி பண்ணுறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? காப்பி ரைட்டிங்னு சொல்லுவோம். காப்பி பண்ணி அவங்க என்ன எழுதியிருக்காங்களோ அதை பார்த்து காப்பி பண்ணுறது. காப்பி அடிக்கிறதுனாலே எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? So copy, okay. So இதை வந்து பேஸ்ட் பண்ணுறது. இப்போ வந்து கம்ப்யூட்டர்லலாம் வந்து சொல்கிறது என்ன சொல்ல, காப்பி பேஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஒரு நீங்கள் இப்போ ஏற்கனவே இந்த நான் காப்பின்ற வேர்டை எழுதியிருக்கேன் வச்சுக்கோங்க, இதை இன்னொரு இடத்துல நான் இது பண்ணேன்னா அதை காப்பி பண்ணி இன்னொரு இடத்துல கொண்டு வந்து ஒட்டுறது, பேஸ்ட் பண்ணுறது. ஸோ பேஸ்ட்டுன்னா வந்து உங்களுக்கு வந்து நம்ம டூத் பேஸ்ட்டும் சொல்லலாம். டூத் பேஸ்ட்டுன்றது என்ன சொல்கிறது, பல்லு தேய்க்கிறதுக்கு உதவி உபயோகிக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கும் சொல்லலாம். ஸோ அது வந்து டூத் பேஸ்ட்டு. இது வந்து பேஸ்ட் பண்ணுறது, ஒட்டுறது, எதுவாக இருந்தாலும் ஒட்டுறது. ஸோ நீங்கள் எல்லாத்துக்கும் இப்போ வந்து எழுத்துக்களை நீங்கள் கற்றுக்குறீங்க இல்லையா? வார்த்தைகளை நீங்கள் கேட்டிருந்தா கூட உங்களுக்கு வந்து ஸ்பெல்லிங் தெரிஞ்சு தெரியாமல் இருக்கலாம் நிறைய பேர். ஸோ அதனால இதையும் நீங்கள் கற்றுக்குறீங்க. So copy paste. So அப்புறம் இப்போ பாருங்கள், ப்ரீத் இன்னு. ஸோ இது எப்படி சொல்லணும்னா ப்ரீத், இது ப்ரீத்து சொல்லக்கூடாது, ப்ரீத் இன். ஸோ மூச்சை உள்ளே இழுக்கிறோம் இல்லைங்களா? இப்போ டாக்டர்கிட்ட போனீங்கன்னா வந்து அவங்க டாக்டர் சொல்லுவாங்க உங்களுக்கு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட்னு சொல்லுவாங்க. ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். அப்போ உங்களுக்கு தெரியணும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பல பேருக்கு இந்த நாட்டில் இருக்காங்க இல்லைங்களா, லண்டனில் லண்டனில் இருக்காங்க, யுனைடெட் கிங்டத்தில் இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு வந்து தமிழ் தான் தெரியும், நிறைய ஆங்கிலம் தெரியாது தமிழ் மக்களுக்கு. அப்போ அவங்களுக்காக வந்து இந்த நாட்டில் வந்து மொழிபெயர்ப்பாளர்லாம் வச்சு அவங்க டாக்டர்கிட்ட போனால் கூட மொழிபெயர்ப்பாளர்லாம் வச்சு அவங்களுக்கு புரிகிற மாதிரி அவங்க வந்து உதவிகள் செய்கிறாங்க எல்லா இடத்துலையுமே. ஸோ அவங்களுக்கு ப்ரீதின்னா என்னென்னு தெரியாது. ஸோ அதனால் இப்போ நீங்கள் இந்த நாட்டில் இருக்கிறவங்களும் இதை நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க, டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்றதையும் தெரியும் உங்களுக்கு இல்லைங்களா? ஸோ ப்ரீத் இன் அப்படின்னா மூச்சு இழுத்து விடுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அவுட்னா வெளியில் விடுறது, breathe out, breathe out. So breathe in, breathe out. Sometimes சொல்லுவாங்க இன் அவுட். முதல்ல தடவை சொல்ல ப்ரீத் இன் சொல்லிட்டு இருப்பாங்க, அடுத்தபடியாக ப்ரீத் அவுட்னு சொல்கிறதுக்கு போது ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் சொல்கிறது போய் இன் அவுட் கூட சொல்லலாம். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அவங்க பேசுகிறத.
ஸோ இப்போ வந்து எப்படி ஸ்பெல்லிங்கன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா? பிஆர்இஏடிஹெச்இ. ஸோ பிரெத்துன்றது வந்து வேறு. இப்போ நம்மளுடைய என்ன சொல்கிறது, பிரெத், இந்த மூச்சு, இது வந்து வேர்பாக சொல்கிறோம், அது வந்து நவுனாக சொல்கிறோம். ஸோ இதில் நவுனாக வரும்போது வேறு ஸ்பெல்லிங் வருது, வேர்பாக வரும்போது செயல் நவுன்னா பெயர் சொல்லாக வரும்போது இல்லைங்களா? ஸோ இது வந்து மூச்சு விடுறதுன்றது வினையாக வருது, வினை சொல்லாக வருது. அதனால் breathe in breathe out. So அடுத்தபடியாக வந்து ஃபீல், நான் வந்து உங்களை ஃபீல் பண்ணி பார்க்குறேன், டச் பண்ணி ஃபீல் பண்ணுறேன் அப்படி சொல்லுவாங்க டாக்டர் செக் பண்ணும்போது. ஸோ அதுக்கும் சொல்லலாம். அல்லது நீங்கள் வந்து அவங்க கேட்பாங்க, இங்கே உங்களுக்கு உங்களுக்கு ஏதானும் ஃபீல்ஸ் இருக்கா, இங்கே தொட்டு பார்ப்பாங்க, உணர்ச்சி இருக்கான்றதுக்காக, மறுத்து போயிருக்கா, உணர்வு இருக்கா அப்படின்றதுக்காக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அல்லது நீங்கள் மனசில் ஃபீல் பண்ணுறதும் வந்து நம்ம இதுக்கும் உபயோகப்படுத்தலாம். ஃபீல் இல்லையா, எஃப்இஇஎல் ஃபீல், உணர், இதுவும் வந்து வேர்பாக இருக்குது. அடுத்தபடியாக வந்து கான்டாக்ட். ஸோ சிஓஎன்டிஏசிடி கான்டாக்ட்னா தொடர்பு கொள்வது ஒருத்தவங்களோட. ஸோ கான்டாக்ட். அடுத்தது கோல் பண்ணுறது. ஸோ சிஏஎல்எல் ப்ரொனன்சியேஷன் பாருங்கள், உச்சரிப்பு பாருங்கள், கோல் கோல். ஸோ கூலுன்றது வேறு, இது கூ சொல்கிறேன், இது கால். இது வந்து நடுவில் இருக்க காவும் சொல்லலை நான், கால் சொல்லலை, அது வந்து கால் தமிழில் வருது இல்லைங்களா, அது லெக் ஆகிடும். ஓகே, ஸோ அது மாதிரி இது கிடையாது. ஸோ இது வந்து கோல், சிஏஎல்எல் கோல் அப்படின்னா அழைக்கிறது. அடுத்தது ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்க, நீங்கள் மீட் பண்ணுங்க சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இத்தனாந்தேதி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வச்சுருக்கேன், மீட் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. ஸோ மீட், எம்இஇடி மீட்னா சந்திக்கிறது. ஓகே, கால்னா அழைக்கிறது, மீட்னா சந்திக்கிறது. இதே இன்னொரு மீட் ஒன்று இருக்குது இல்லையா, கறி மாமிசம் இருக்குது இல்லையா, அது எம்இஏடியாக இருக்கும். இது வந்து எம்இஇடியாக இருக்குது, அது வந்து எம்இஏடி மீட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே பேசுகிறது வந்து மீட்டை பற்றி பேசுகிறோம், சந்திக்கிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி புரிஞ்சுக்கணும். ஆங்கிலத்தில் பேசும்போது அவங்க மீட் சொல்கிறாங்களா மீட் சொல்கிறாங்களான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக இப்போ ஒருத்தவங்க கால் பண்ணி உங்களுக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அப்புறம் அதை வந்து எதிர்பாராத காரணத்துக்காக ரத்து செய்ய வேண்டி வருது. அப்போ cancel, cancel, C A N C E L cancel அப்படின்னா ரத்து செய்கிறது. ஸோ அடுத்தது வந்து ஒரு காரியத்தை துவங்குறது, பிகின் பண்ணுறது இல்லையா, பிஇஜிஐஎன் பிகின்னு, பிகின், பிகின்னா துவங்குறது, ஒரு காரியத்தை துவங்குறது, பிகின் பண்ணுறது. ஸோ பிகின்க்கு அப்புறமா வந்து எண்ட் பண்ணுறது, சரிங்களா, முடிக்கிறது, E N D end. Okay, E N D end, எண்டுனா முடித்தல். அடுத்தது ஒருத்தவங்க கால் பண்ணாங்க, உங்களை ஒரு இன்விடேஷன் கொடுக்குறாங்க, அப்போ நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, ஏற்றுக்கொள்கிறது இல்லையா, ஒத்துக்கொள்கிறது. ஓகே, So accept, A C C E P T, accept, accept. So இங்கே பாருங்கள், இந்த ஏசியை வந்து அக்குன்னு சொல்கிறோம். Accept, accept, accept. So இல்லையே உங்களால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியலன்னா அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஆப்போசிட்டு, எதிர்மறையாக சொல்கிறோம் எப்போதுமே. ஸோ நீங்கள் ஒரு வார்த்தையை நினைக்கும் போது இங்கிலீஷ் வெக்காபுலரிஸை வந்து ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் வந்து வளர்த்து கொள்ளணும்னு சொன்னால், ஸோ இந்த மாதிரி முறையிலேயே நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். ஸோ எதிர்மதம் எதிர்ப்பறையாக எதிர்மறையாக நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து நீங்கள் நிறைய வார்த்தைகள் லேர்ன் பண்ண முடியும். ரிஜெக்ட். ஓகே, ஸோ இங்கே ஆர்இ போட்டிருந்தா நான் எப்படி சொல்லுவேன்? ரீ தான் சொல்கிறேன், ரிஜெக்ட். இந்த ஜேஇசி வந்து கே மாதிரி வருது இல்லைங்களா? இங்கேயும் அக்செப்டுக்கு பாருங்கள், கே மாதிரி சவுண்ட் வருது. அக், அந்த ஜெக்ட், ரிஜெக்ட் அப்படின்னா மறுக்கிறது, அக்செப்ட் பண்ணுறது, ஒத்துக்கொள்கிறது, மறுக்கிறது. ஸோ பிரேக் பண்ணுறதுன்றது வேறு ஏதோ, அதாவது பாத்திரங்களை உடைக்கிறதும் இருக்கலாம், கண்ணாடி குடுவை உடைக்கிறதாகவும் இருக்கலாம். ஸோ நம்ம கொடுத்த ஒரு சத்தியத்தை பிரேக் பண்ணுறதா கூட இருக்கலாம், மறுத்துடுறோம் இல்லையா, உடை உடைத்துறது. ஸோ அது மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிரேக், பிஆர்இஏகே. அதே சமயத்தில் இப்போ பிரேக்குன்னும் போது காருக்கு பிரேக் போடுறோம் இல்லைங்களா, அது ஸ்பெல்லிங் வேறு. ஸோ அது எப்படின்னா இந்த பிஆர் அப்புறம் ஏ கீ, அந்த நடுவில் இருக்க கீ வந்து கடைசியில் போயிடும், கேக்கு அப்புறமா போயிடும். அது பிரேக்கு, பிஆர்ஏகேஇ, பிரேக்குன்னு. அது வந்து அது நவுனு, அது வந்து பெயர் சொல், நம்ம காருக்கு போடுற பிரேக் போடுறதுன்னு சொல்லிட்டு. இது பிரேக்குன்றது உடைக்கிறது. ஓகே, இதை நல்லா திரும்பி திரும்பி நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. இதுலேருந்து வந்து உங்களுக்கு வாக்கியங்கள் வந்து அமைக்க முடியுதான்னு பாருங்கள். நீங்களே வாயை விட்டு பேசுங்க. எப்பொழுதுமே நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஒவ்வொரு வார்த்தைகளையும் வாயை விட்டு படிங்க. தினமும் ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் இந்த வார்த்தைகளை படிச்சுட்டே வந்தால் கூட வந்து, ஏன்னா நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆங்கிலத்தில் பேசலை இல்லைங்களா, அதனால் திடீர்னு ஆங்கிலம் பேசணும்னு சொன்னால் நமக்கு மைண்டில் இருக்கும் இந்த வார்த்தைன்னு சொல்லிட்டு, ஆனால் வாயில் டக்குன்னு வராது இல்லைங்களா. ஸோ அதற்காக தான் வந்து நம்ம வந்து பேசி பேசி பழகுறோம். ஸோ தினமும் ஐந்து நிமிஷம் நீங்கள் எடுத்து இந்த வீடியோவை எடுத்து பாருங்கள், இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. அல்லது நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்கலன்னா கூட நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இதெல்லாமே எழுதுங்க. ஸோ எழுதுனீங்கனாலும் அதுவும் இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சி மாதிரி தான் எப்பொழுதுமே எழுத எழுத. ஸோ பார்க்கும்போது ஒரு எழுபது சதவீதம் உங்களுக்கு மனதில் ஏறும். மீதி நீங்கள் எழுதுனீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு இருபது சதவீதம் கூட ஆகும். அப்போ தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு மனசில் பதிஞ்சிருது இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முக்கால்வாசி நீங்கள் வாயை விட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும் எப்பொழுதுமே. அப்போ தான் வந்து படிக்க வரும். So copy, paste, breathe in, breathe out, feel, contact, call, meet, cancel, begin, end, accept, reject, break. இதே மாதிரி நீங்களும் சொல்லி பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் சொல்கிறத வந்து நீங்கள் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு கேட்டு பாருங்கள். நான் சொல்கிற வார்த்தைகள் வந்து உங்களுக்கு சரியாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் முடிச்சதுக்கு அப்புறமேல்பட்டு இதே மாதிரி சொல்லி பாருங்கள், எந்தெந்த வார்த்தைகள் வருதுன்னு சொல்லிட்டு. மக்கப் பண்ணாதீங்க, தயவுசெய்து மனப்பாடம் பண்ணாதீங்க.
ஸோ என்ன படிச்சிங்கன்றது மைண்டில் ஏற்றிக்கோங்க. ஸோ நம்ம காப்பி பண்ணுறதை பற்றி சொன்னோம். அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்ன? காப்பிக்கு ஆப்போசிட் என்ன? பேஸ்ட்டு. ஸோ ப்ரீதின் மூச்சு விடுறதுக்கு என்ன சொல்லுவோம்? ஸோ ப்ரீதினுக்கு அதுக்கப்புறம் ஆப்போசிட் என்ன சொல்லுவோம்? ப்ரீத் அவுட். சரிங்களா? So copy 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 paste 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 breathe in breathe in breathe breathe out breathe no. அந்த மாதிரி படிச்சிங்கன்னா ஒரு மொழியை வந்து உங்களால் என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ எப்போதுமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, அதை நம்ம ரசித்து நம்ம படித்தோம்னு சொன்னால் நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அதாவது வெற்றிகரமாக நடக்கும். ஸோ பேசணுன்போது உங்களுக்கு அந்த எந்த நோக்கத்துக்காக நீங்கள் செய்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு நல்லபடியாக வெற்றிகரமாக நடக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி படித்து பாருங்கள். Copy paste, breathe in breathe out, feel contact, call, meet, cancel, begin, end, accept, reject, break. Bye everyone, see you soon. பார்க்கலாம், உங்களை மீண்டும் சந்திக்கலாம். பாய்.